ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜயில் மற்றும் ஒரு சீரியலோடைய CLIMAX என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கரண்டாக 3:30 ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க முத்தழகு சீரியல் தான். இந்த சீரியல் கரண்ட் லாங்கஸ்ட் ரன்னிங் சீரியலாக இருந்துட்டு இருக்கு நான் பிரைம் டைமில் விஜய் டிவியில். ஸோ இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 800+ எபிசோட்ஸோட போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ 1000 எபிசோட்ஸை டச் பண்ணதுக்கப்புறம் தான் CLIMAX அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்துச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்களுடைய ஃபேன் பேஜ் வந்து சீரியல் எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. நானுமே இமீடியட்டாக டீமில் இருக்கவங்க கிட்ட கேட்டதுக்கு ஆக்சுவலாக இல்லை, அந்த மாதிரி எந்த ஒரு நியூஸுமே கிடையாது, கன்ஃபார்மாக 1000 எபிசோட்ஸ் போகும் அப்படின்ற மாதிரி தான் இப்போயுமே சொல்லியிருக்காங்க. ஸோ அவரை தொடர்ந்து இன்னுமே சிலர்கிட்ட கேட்டிருக்கேன். கேட்டு இன்னும் எனக்கு அஃபிஷியல் அப்டேட் வந்ததுக்கப்புறம் நான் ஒன்ஸ் அகைன் கன்ஃபார்ம் பண்ணுறேன், முத்தழகு சீரியல் கன்ஃபார்மாக எண்ட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. பட் ஆஸ் ஆஃப் நோ எனக்கு கிடைச்ச அப்டேட் வந்து இல்லை, 1000 எபிசோட்ஸ் தான் பிளான் பண்ணியிருக்காங்க, அது மாதிரி தான் நான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. அண்ட் கிளைமேக்ஸை பற்றின எந்த ஒரு டாக்ஸும் இல்லைன்ற மாதிரி அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஸோ ஒன்ஸ் இந்த வீக்கில் வந்து நம்ம கன்ஃபார்ம் ஆகிடும் முத்தழகு எண்ட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி செல்லம்மா வந்து ரீசெண்டாக எண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை ரீப்ளேஸ் பண்ணி தான் கண்மணி அன்புடன் சீரியல் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ பிக் பாஸ்னால கன்ஃபார்மாக ரெண்டு சீரியல்ஸ் ஆர் ஒரு சீரியல் வந்து டைம் சேஞ்ச் ஆகியே ஆகணும். Because 9:30க்கு போயிட்டு இருக்க சின்ன மருமகள் அண்ட் 10 ஓ கிளாக் போயிட்டு இருக்க நீ நான் காதல். சப்போஸ் பிக் பாஸ் டேரக்டாக 10 ஓ கிளாக் லான்ச் பண்ணாங்கன்னா நீ நான் காதல் மட்டும் தான் டைம் சேஞ்ச் ஆகணும். அதை வந்து டேரெக்டாக ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் மேபி முத்தழகு எண்டாச்சுன்னா அந்த ஸ்லாட்டில் வந்து என்னன்னு கொடுத்துருவாங்க. அதர்வைஸ் 1 ஓ கிளாக் ரிப்பீட்ஸ் போயிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 அந்த ஸ்லாட்டில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 வந்து ஒரிஜினல் விடவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த ரிப்பீட்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு வேறு சீரியல் அந்த ஸ்லாட்டில் வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் கன்ஃபார்மாக நீ நான் காதல் சீரியல் டைம் சேஞ்ச் ஆகியே ஆகணும். சப்போஸ் 9:30க்கு பிக் பாஸ் லான்ச் பண்ணால் சின்ன மருமகள் சீரியலுமே டைம் சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போதைக்கு முத்தழகுமே எண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் வேறு என்ன சீரியல் எண்ட் ஆகுது, எந்த சீரியல்ஸ் டைம் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.